நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். காலம் கடந்து கொண்டிருப்பதனால் நான் சுருக்கமாக என்னுடைய பேச்சை முடித்துக்கொள்ள விரும்புகிறேன். இந்த நிகழ்ச்சி சிறிது தாமதமாக துவங்கியதினால் Seeralan அவர்களுக்கு கொஞ்சம் பயம் வந்தது. என்னிடம் வந்து சொன்னார், இன்னொரு 15 நிமிடத்தில் அந்த ஓரங்க நாடகத்தை போட்டு விடுகிறோம், அதற்கு பிறகு இந்த நிகழ்ச்சி தொடங்கலாம் என்று சொன்னார்கள். உத்தரூபாய் என்று இந்த ஓரங்க நாடகத்தை பார்ப்பதற்காக நானும் காத்து கொண்டிருந்தேன். என்னுடைய மணிப்பரிசில் 1 ரூபாய் எப்பொழுதும் பாதுகாத்து வைத்திருப்பேன். அதை எடுத்து கையில் வைத்து கொண்டேன். 1 ரூபாயில் மதுரையை பார்க்க வேண்டும் என்று ஆசை. பெரியார் பேருந்து நிலையத்தில் இறங்கியவுடன் ஒரு ஒரு இடமாக பார்த்து வரும்போது பழைய நினைவுகள் எல்லாம் வந்தது. அந்த நினைவுகளில் டவுன் ஹாலை பார்த்தோம், அங்கே பாரதி புத்தக ஆலயத்தை பார்த்தோம். பாரதி புத்தகத்தை மறக்கவே முடியாது. பக்கத்தில் பிரேமா இனிப்பு கடை. இப்படி ஒவ்வொரு இடமாக போகும்போது அங்கே காலேஜ் ஹவுஸை காட்டினார்கள். காலேஜ் ஹவுஸ் எல்லாம் அந்த காலத்திலே நாங்கள் பார்த்து வேடிக்கை பார்த்து சென்றோம். ஏனென்றால் பர்சிலே அந்த அளவுக்கு பணம் இருக்காது. அதே சமயத்தில் காலேஜ் ஹவுஸுடைய சாப்பாடு போர் அடித்து விட்டு பக்கத்தில் காக்கா தோப்பில் இருக்கிற கணேஷ் மெஸ்ஸில் சாப்பிட்டால்தான் திருப்தி. நானும் காக்கா தோப்பை காட்டுகிறார்களா என்று பார்க்கேன், காக்கா தோப்பு காணவில்லை. இப்படி ஒவ்வொரு இடமாக பார்த்து மீனாட்சி அம்மா கோபுரத்தை பார்த்தபோது மதுரை மல்லியை காணோம். மதுரை மல்லி இல்லாமல் மதுரை இல்லை. ஆனாலும் அந்த மதுரை மல்லியுடைய வாசம் இந்த புத்தகத்தில் நிறையாவே இருக்கிறது. 61 கதைகளும் தனித்தனியாக ஒரு ஓரங்க நாடகம் போடக்கூடிய கதைகள் தான். இந்த ஒரு அற்புதமான புத்தகத்தை 250 ரூபாயில் போட்டிருக்கார்கள் என்பது வருத்தமாக இருக்கிறது. கிட்டத்தட்ட 800 பக்கம் இருக்கக்கூடிய புத்தகம் இந்த காலத்தில் 250 ரூபாய்க்கு நம்மால் தயாரிக்க கூட முடியாது. இந்த அற்புதமான ஒரு புத்தகத்தை நான் வெளியிடுவதற்காக என்னை அழைத்து கௌரவம் செய்த Seeralan அவர்களுக்கு நன்றி. நான் இது ஒரு பெருமையாக நினைக்கிறேன். நான் ஒன்றும் இலக்கியவாதி அல்ல, ஆனாலும் இப்படி ஒரு கௌரவம் கொடுக்கும்போது நமக்கும் ஒரு ஆசைதான். உங்களுக்கெல்லாம் தெரிந்திருக்கும், ஆங்கிலத்திலே டெத் கிளீனிங் என்று சொல்வார்கள். நமது ஆயுசு முடியும் போது நம்ம சுமையெல்லாம் குறைத்து கொண்டு வர வேண்டும். நான் முதலில் குறைக்க நினைத்த சுமை என்னுடைய நூலகத்தை நான் விட்டுவிட வேண்டும் என்று முடிவு செய்தேன். சட்ட புத்தகங்களை எல்லாம் மதுரை வக்கீல் சங்கத்துக்கு கொடுத்து விட்டேன். மற்ற பொது புத்தகங்களை எல்லாம் கலைஞர் நூறாண்டு நூலகத்திற்கு நான் தானமாக கொடுத்தேன். இதை பார்த்து ஒருவர் கேட்டார், ஏன் எல்லாமே மதுரையில் கொடுக்கிறீர்கள், நீங்கள் மதுரைக்காரரா கேட்டார். நான் சொன்னேன், நான் மருதைக்காரர் என்று சொன்னேன்.
மதுரைக்கும் மருதைக்கும் வித்தியாசம் இருக்கா? பெரிய வித்தியாசம் இருக்கிறது, அதை தெரிந்து கொண்டு வாருங்கள் என்று சொன்னேன். ஒவ்வொரு அந்த காட்சியில் இருக்கக்கூடிய திரையிலே பார்க்கும் ஒவ்வொரு படத்தை பார்க்கும் பொழுதும் பல்வேறு நினைவுகள் வந்தது. குறிப்பாக அந்த பிரேமா இனிப்பு கடை, அதை யாராலும் மறக்க முடியாது. நான் வழக்கறிஞராக இருப்பதனால் உங்களுக்கு ஒரு கதை சொல்ல விரும்புகிறேன். ஒரு உபகதை என்று வைத்துக் கொள்ளுங்கள். அந்த இனிப்பு கடையில் இனிப்பு வாங்காமல் யாரும் வீட்டுக்கு போக மாட்டார்கள். ஒரு மல்லிப்பூ பொட்டலம், ஒரு இனிப்பு பொட்டலம் ரெண்டும் வாங்கி தான் வீட்டுக்கு ஏறுவார்கள். அந்த தெருவிலே தான் டிவிஎஸ் கம்பெனியுடைய டயர் தொழிற்சாலை இருந்தது. தொழிற்சாலை சிறிய நகரத்துக்குள் பெருக முடியாததினால் தொழிற்சாலையை கொச்சடைக்கு மாற்றினார்கள். ஆனால் தொழிலாளிகள் போக மறுத்து விட்டார்கள். நாங்கள் எங்கே போய் இனிப்பு வாங்குவோம் கொச்சடையில் என்று கேட்டார்கள். டிவிஎஸ் நிர்வாகத்திற்கு எல்லா சாமர்த்தியம் உண்டு. நம்முடைய கேன்டீனில் தினம் கொடுக்கிறோம், மிக குறைவான விலையில் கொடுப்போம், வாங்கி செல்லுங்கள் என்று. இந்த தொழிலாளிகளும் அந்த மேலே வழி வீதி இல்லாமல் கொச்சடைக்கு வேலைக்கு சென்றார்கள். 2-3 வருடம் அந்த தொழிலாளருக்கு கேன்டீனிலிருந்து இனிப்பு கொடுத்தார்கள். அவர்களும் சந்தோஷமாக இருந்தார்கள். திடீரென்று அந்த கம்பெனியுடைய ஆடிட்டர்ஸ்கள், என்ன திடீரென்று எல்லாருக்கும் திடீர் இனிப்பு விநியோகம் செய்கிறீர்கள், எந்த கம்பெனியிலும் கிடையாது, நிறுத்துங்கள் என்று சொல்லிவிட்டார்கள். ஊதாரித்தனமான செலவு என்று, ஊதாரித்தனமான செலவு என்று சொல்லி இனிப்பு நிறுத்தப்பட்டது. தொழிலாளிகள் வேலை நிறுத்தத்துக்கு தயாராகிவிட்டார்கள். நீங்கள் எங்களை ஏமாற்றி டவுன் ஹாலிலிருந்து கொச்சரைக்கு கொண்டு வந்தீர்கள், கொச்சரையிலே இனிப்பை நம்பி வந்தோம், இனிப்பு நின்று விட்டது. நீங்கள் அந்த தெருவழியாக போனால் அந்த கையை சுத்துற அந்த தொழிலாளி கையை என்னைக்காவது அருந்து விழுந்துருமான்னு பயப்படுவோம், சுத்தி கொண்டே இருப்பார்கள். நீங்கள் மதுரை ஒரு விசித்திரமான ஒரு இடம் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அங்கே இருக்கக்கூடிய மக்கள் இப்படி இந்த உலா வரும்பொழுது விளக்குத்தூண் என்று காட்டினார்கள். எனக்கு திடீர் என்று பொறி தட்டியது. விளக்கு வைப்பதற்கு விளக்குத்தூண் என்றால் அந்த இடத்துக்கு விளக்குத்தூண் என்று பெயர். இருக்கிற இடத்தை எல்லாம் தீபத்தூண் என்று சொல்ல மாட்டார்கள். மதுரை ஒரு கல் இருந்தால் அது சிம்மக்கல். எல்லா இடத்துக்கும் பேர் உண்டு. பேர் இல்லாத இடத்தில் விளக்கேற்ற மாட்டார்கள். மதுரைக்காரர்கள் புத்திசாலிகள் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு இருக்கக்கூடிய நிலைவை நான் ஒப்பிட்டுத்தான் சொல்கிறேன். மதுரை கொந்தளிக்கவில்லை, கொதித்தெழவில்லை. அவர்கள் மதுரைக்காரராக இருக்கிறார்கள். ஆகவே நான் இந்த புத்தகத்தை செய்யும் போது சீரால் அவர்கள் என்னை எதற்காக கூப்பிட்டாலும் தெரியாது. ஒருவேளை இந்த மதுரை வாசம், மதுரையுடைய பிடிப்பு என்பதனால் இருக்கலாம். நான் சொல்கிறேன், இந்த புத்தகத்தை வெளியிடுவதற்கு நான் மிக பெருமைப்படுகிறேன். நான் இந்த புத்தகத்தை வாசிக்கும் போது இதில் இருக்கக்கூடிய 61 கதையும் நல்ல கதை தான். அந்த காலத்தில் என்று நான் ஆரம்பித்தால் இவர் பூமர் அங்கிள் என்று சொல்லிவிடுவார்கள். நல்லவேளை இந்த புஸ்தகத்தில் பதிப்பு 2025 என்று போட்டிருக்கிறது. இன்றைக்கு இந்த கதையை அன்றைக்கு கேட்டாலும் சரி, இன்றைக்கு கேட்டாலும் சரி, மக்கள் சந்தோஷப்படுவார்கள். ஏனென்றால் இதில் பெரிய உளவியல் ரீதியான மக்களை புரிந்து கொள்ளக்கூடிய சாதாரண மனிதர்களுடைய வாழ்க்கையை மிக சாமர்த்தியமாக துல்லியமாக பதிவு செய்திருக்கிறார்கள். எல்லாருக்கும் ஒவ்வொரு கதை பிடிக்கும். நானும் இந்த கதையை படித்த போது அங்கே வாழ்க்கை என்று ஒரு முதல் கதை இருக்கிறது, ஏடறியேன் எழுத்தறியேன் என்று ஒரு கதை இருக்கிறது, பாஷை என்று ஒரு கதை இருக்கிறது. இது எல்லாமே அற்புதமான கதைகள். அதை நான் விளக்கி சொல்ல முடியாது. ஏனென்றால் புத்தகத்தை வாசிப்பதன் மூலம்தான் இன்பம் பெற முடியும், கதை சொல்லிகளால் முடியாது. ஆனாலும் இந்த காலத்திலே இளைஞர்கள் கதை சொல்லிகள் கேட்பதை கேட்ப விரும்புகிறார்கள். ஆகவே சீராளன் அவர்கள் இந்த கதையெல்லாம் யாராவது கதை சொல்லியை வைத்து அதை ஒரு காணொளியில் காட்டி ஒவ்வொரு வாரத்திற்கும் இந்த கதையெல்லாம் போட்டால் ஜெயந்தனை நாம் மீண்டும் நினைவு கூறலாம். ஜெயந்தன் ஒரு அற்புதமான மனிதர். அவருக்குள் இவ்வளவு பெரிய திறமை இருக்கும் என்பது யாருக்கும் தெரியாது. அவருக்குள் ஒரு நாடக எழுத்தாளர் என்பது முறையில் மிக சாமர்த்தியமான ஒரு முறை. அப்படித்தான் தோழர் ஞானி மூலமாகத்தான் எனக்கு ஜெயந்தனை தெரியும். சீராளனை இந்த விழாவுக்கு பிறகுதான் தெரியும். ஆனால் இந்த புத்தகத்தை நிச்சயமாக மக்களிடம் எடுத்து செல்வதற்கு அல்லது இன்றைக்குரிய இளைஞர்களை எடுத்து செல்வதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும். கடைசியாக இங்கே இருக்கக்கூடிய மகாத்மா காந்திக்கு வணக்கம் செலுத்துகிறேன். ஏனென்றால் பேரை மாற்றி விட்டார்கள். விபிஜி ராம்ஜி எனக்கு புரியவில்லை என்ன அர்த்தம் என்று. மகாத்மா எங்களை பொறுத்தவரை அவர் மகாத்மா தான். மகாத்மா காந்திக்கு ஜெய் என்று சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். வணக்கம்.